வரக்கூடிய 2026இல் பாட்டாளி மக்கள் கட்சி பெரும் வெற்றியை பெறுவதற்காக அந்த தேர்தல் பணியை துவக்குவதற்கான இந்த ஆய்வுக் கூட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்று எடப்பாடி தொகுதியில் எங்களுடைய ஆய்வை ஒவ்வொரு கட்சி ஒன்றிய வாரியாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் இந்த கூட்டம் மிகச்சிறப்பாக நடந்து வருகிறது. செல்லுகின்ற இடங்களெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த தொண்டர்கள், நிர்வாகிகள் ஆளும் திராவிட முன்னேற்றக் கழகத்தை வீழ்த்த வேண்டும், இந்த மக்கள் விரோத அரசை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும், அதற்காக நாங்கள் முழுமையாக பாடுபடுவோம் என்று ஒரு உற்சாகமாகவும் அவர்கள் மிக ஆதரவான ஒரு கருத்தை தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் சமீபத்தில் மருத்துவர் ஐயா அவர்கள் குறித்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்ன அந்த கருத்திற்கு வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினர் தன்னெழுச்சியாக தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் போராட்டங்கள் நடத்தினார்கள். வாணியம்பாடியில் நடைபெற்ற ஒரு போராட்டத்தில் 13 பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த முன்னணி செயல் வீரர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அந்த 13 பேரையும் 3 சிறைகளுக்கு, திருச்சி, சேலம், வேலூர் என்று 3 சிறைகளுக்கு 5 பேர் 4 பேராக பிரித்து வெவ்வேறு இடங்களுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய மனித உரிமை மீறல். ஒரு தீவிரவாதியை போன்று, ஒரு சமூக விரோதியை போன்று அவர்களை வெவ்வேறு சிறைகளுக்கு மாற்றியிருப்பதிலிருந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது ஆத்திரமும் கோபமும் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இது காட்டுகிறது. இதை உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் வழக்காக தொடுத்து இது போன்ற ஒரு எதிர்க்கட்சிகளை ஒடுக்கும் முயற்சியை ஒரு ஆளும் கட்சி செய்வதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் அதற்காக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க இருக்கிறோம். தமிழக முதலமைச்சர் மீது நாங்கள் எழுப்பிய கேள்வி என்பது இன்றும் அரசால் பதிலளிக்கப்படாமல் இருந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் தமிழகத்தினுடைய மின்துறை வாரியத்தினுடைய பெயர் இடம்பெற்றிருக்கிறது. மின்துறை வாரிய அங்கே நமது தேசிய மின் பகிர்வு ஆணையத்திடம் மின்சாரம் வாங்குவதற்கான ஒப்பந்தத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று அதானி நிறுவனம் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் அதற்கான ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இது குறித்து தமிழக அரசு இதுவரையில் எந்த பதிலும் தெரிவிக்கவில்லை. அதே போன்று ஜூலை மாதம் 16ஆம் தேதி அதானியும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் சென்னையில் இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய இல்லத்தில் சந்தித்தார்கள் என்று தமிழகத்தின் முன்னணி செய்தி நிறுவனங்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஆனால் அது குறித்து தமிழக முதலமைச்சர் இன்றும் விளக்கமளிக்காமல் இருந்து கொண்டிருக்கிறார். இதை கடந்து செல்லலாம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் நினைத்தால் நிச்சயமாக அது நடக்காது. ஏனென்றால் இந்த பிரச்சனையை தமிழகம் முழுவதும் இருந்த மக்களிடம் இந்த மின் வாரிய ஊழல் தொடர்பாக அதை மக்களுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய பணிகளை நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் தமிழக மின்வாரியத்தினுடைய பெயர் இடம்பெற்று ஊழல் பட்டியலில் இடம்பெற்றது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கை தாக்கல் செய்து அந்த ஊழல் குறித்து சிபிஐ மற்றும் ஊழல் தடுப்பு பிரிவு விசாரணை நடத்த வேண்டும் என்ற ஒரு வழக்கையும் நாங்கள் தாக்கல் செய்திருக்கிறோம்.